அருமனை அருகே பாதை தகராறில் அண்ணியை அடித்துக் கொலை செய்த முன்னாள் ராணுவ வீரர். kanyakumari மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாரப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணசாமி. இவருடைய மனைவி வசந்தா, வயது 53. இவர்களுக்கு 3 மகன்கள் உள்ளனர். கிருஷ்ணசாமியின் தம்பி பிரகலாதன், வயது 50. முன்னாள் ராணுவ வீரரான இவர் தற்போது கூடங்குளத்தில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். வசந்தாவின் கணவர் கிருஷ்ணசாமி ஏற்கனவே இறந்துவிட்டார். இந்த நிலையில் வசந்தாவுக்கும் பிரகலாதனுக்கும் இடையே பாதை பிரச்சனை காரணமாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக அவர்கள் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர்கள் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பிரகலாதன் தனது வீட்டில் இருந்த மண்வெட்டியின் கைப்பிடியை எடுத்து வந்து வசந்தாவின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த வசந்தா அலறி துடித்து இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்தார். அவரது சத்தம் கேட்டு அங்கு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். உடனே பிரகலாதன் தப்பி ஓடிவிட்டார். தொடர்ந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த வசந்தாவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக குலசேகரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி வசந்தா பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து வசந்தாவின் மகன் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய பிரகலாதனை கைது செய்தனர். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாதை தகராறில் சொந்த அண்ணியையே அடித்து கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.